என் விருப்பத்திற்கு மகிழ்ச்சிக்கும் அந்த ஆண்டவனுடைய குறுக்கே வந்தாலும் அவன் எதற்கு எதிரிதான்.
வேலைக்காரங்க. ஆ
தந்தை என்னோட தந்தை.
ஆமா.
அவனை
ஏய்
அக்கா, உங்களுக்கு தங்கை என்று பாராமல் எதுக்காக நாடகம் சொல்லுங்கள் அக்கா.
யார என்ன சொன்ன என்ன சொன்ன? யார் அவர்? என்னுடைய தந்தை. அடிப்ப உதைப்ப மாதிரி பாதுகாத்து யார் நீ? யார் நீ? அன்று என்ன சொல்லிவிட்டு வந்தாய்? யார் வந்து எதை சொன்னது? நாடியை தேடிய வரக்கூடாது என்று சொன்னார்.
ஆமாங்க,
ஏன் வந்தாய்? எதற்காக வந்தாய்?
ராமன் இருக்கிற சீதைக்கு அயோத்தி அத்தான். அப்படி இருக்கும்போது சீதை விரும்பி நடந்தால் எனக்கு அயோத்தி அத்தான். ஆமா.
சண்டாளி, ராமன் இருக்குமிடத்தான் சீதைக்கு ஐயத்தை தெரிந்தவனுக்கு கொண்டவன் குறிப்பறிந்து நடக்க வேண்டும் என்ற பண்பை மறந்து விட்டாயடி.
சொல்லு இப்போ.
ஆகாத மனைவி ஏழை பெண் களத்தில்
ஐயோ கரம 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 நாத்தடிக்கிறாப்பா.
அக்காவா? ஆகாத மனைவி ஏழை பெண் களத்தில் என்று ஏளனமாக பேசுகிறேன்.
வாசனை வாசனை அந்த வந்து கேப்புங்க.
அக்காவா என்று பரிந்து பேசுகின்றன. செல்லவே, உன்னை போல நல்ல உள்ளமும் நட்பண்பும் கொண்டவர்கள் இந்த உலகத்திலே நான் பார்த்ததே கிடையாது. செல்ல,
1000 முறை காலில் விழுந்தோம், 1000 முறை காலில் விழு. பொண்டாட்டி காலில் விழுந்த கம்னாட்டி யாருன்னா அது நானா தான் இருக்கும்.
ஏய், இவள் காலில் விழுவதற்கு நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும்.
ஓ ஆமா, என்ன சொல்ற? இந்த மாதிரி இடத்துக்கு காலில் கூட விழாத.
ஆமா,
இந்த அம்மா காலில் விழு, நல்ல புண்ணியம் கிடைக்கும், காலையில சுகர்த்தம் கிடைக்கும். ஆமா.
அப்படியா?
அக்கா, அக்கா, உனக்கு எனக்கு மறுமணம் பேச அக்காவோட பேசிட்டு வர நீ போயிட்டு
அந்த வேலை நம்ம சக்தி
டேய், செல்லத்தை அத்தான் எவ்வளவு கோபமாக இருந்தாலும் எப்படி சாந்தமாக பேசினால் அவன் குளிர்ந்து விடுவான் என்பதை சூட்சுமத்தை தெரிந்து வைத்து பேசுகிறான்.
ஓ ஆ ஆ ஓகே.
இவளல்லவா பெண், இவளல்லவா பத்தினி. செல்லம்
ஆ
செல்லம், நீ கவலைப்படுது அவனை பத்தி.
நல்லா
பத்திரமாக பார்த்து பானா வருகிறது.
நம் நாட்டு காவலை நான் அப்படிதான் இருக்கலாம். நம் நாட்டு காவலை நான்
பின்னால் கூட பாத்துக்க நீ. என்ன
அம்மா மாதிரி
சரி மகனா, வரட்டுமா? வரட்டுமா?
அக்கா
அக்கா உட்காருங்கக்கா.
நீங்க உட்காருங்க,
அக்கா, மோகனா வீட்டு கல்யாணம் வந்திருக்கீங்க, வராத வந்திருக்கீங்க. அக்கா நீங்க தான் உட்காரணும்.
நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க தங்கச்சி, நீங்க உட்காருங்க.
அக்கா நீ தான் உட்காரணும். அக்கா பரவாயில்ல உட்காருங்கக்கா. உட்காரல
ஓகாரு
சரி, எது குடிக்க தண்ணி எடுத்து குடி.
மூஞ்சிலே சொல்லுவேன் அப்படியா?
ஏப்பா குதிரை ஓட்டி வர்றீங்களா? அல்ல குதிரை பொண்ணு புள்ளி நிக்க போறாங்க. டங்கடக்க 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 டங்கடக்க.
தங்கச்சி, என்னுடைய கணவர் என்னோடு நீங்கள் அனுப்பி வைத்தார்.
ஏய்
நான் இந்த மாப்பிள்ளை விடுகிறேன்.
என்ன சொன்ன?
ரமேஷ்
ஏய் நைனா, இங்க வா.
சொல்லு, நீ பேசு.
இவன் கதை என்னன்னு கேட்டியா? ஏய், இவன் கதை என்னன்னு கேட்டியா?
என்ன?
வீட்டு சாப்பாடு சரி இருந்தால் அவன் அந்த மோகனா ஹோட்டலை தேடிதான் வர போறான்.
ஏமா வீட்டுல அதாவது வடை போடணும், பாயாசம் போடணும், இட்லி போடணும், பொங்கல் போடணும், ஒரு நாளைக்கு பிரியாணி போடணும், ஒரு நாளைக்கு குச்சக்காய் போடணும்.
பொங்கல் போடணும், பிரியாணி போடணும். என்னது பத்துக்கா?
குச்சக்கானா குஸ்கானா நல்லா இருக்கும், முட்டை வச்சு கொடுப்பாங்க. குச்சக்கானா கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கும், அது பேரு குச்சக்கா.
அத சரி சரி, அவன் கதை சொல்ற நல்லா கேட்டுக்கோ.
அந்த மாதிரி கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்திருந்தா அவர் ஏன் இங்க இந்த ஹோட்டல் தேடி வர போறாரு?
இந்த ஹோட்டல் தேடி வர போறது
இந்த ஹோட்டல்ல இருக்கிற சுவை எந்த ஹோட்டல்லையும் கிடையாது.
எந்த ஹோட்டலும் கிடையாது.
என்ன தெரியுமா? அதாவது காஞ்சிபுரத்துல இருக்கிற
முனியாண்டி விலாஸ். ஏய்
கசமான ஹோட்டல்ல சொல்றேன்.
ஏய், பேர் போன ஹோட்டல் அதான்டா மயூர்,
பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு ஹோட்டல் இருக்குது, என்ன ஹோட்டல்?
அதான்டா முனியாண்டி விலாஸ்.
அண்ணாண்ட போய் பக்கம் உட்காந்து நான் பார்த்துருக்கேன்.
அதான் முனியாண்டி விலாஸ்.
ஏய், பின்னாடி புக்கு விலாஸ்.
ஸ்ரீ கணபதி விழா 10 ஹோட்டல் கடை விட்டு நான் தான் ஓனேன்.
ஏய், அது போட போகட்டும். அவன் கதை சொல்ற நல்லா கேட்டுங்க.
கடைக்கான போனா ஓடிப்பாங்கண்ணா.
இவன் தஞ்சாவூர் கேட்டா இந்த சக்கரத்தி சாவிலா.
எப்படியா?
ஏய், உம்மா தெரியுமா?
ஓ ஓய், பெருமையா சொல்லு. எங்க அம்மா கதை எப்படி?
இவன் தந்தி தாப்பானா
தஞ்சி தப்பாலாம்.
கரண்ட் போட்டே தேப்பானா.
ஏய், துணி கீழே போட்டு சோப்பு போட்டு நம்ம தேய்ப்போம்.
என்னத்த?
அதை பத்தி அவன் சொல்றான், நமக்கு தான் பேசுறான் அவனும்.
ஏய், எல்லாம் சொல்ற கேட்டுக்கோ. ஊரோர ராட்டனமா.
ஊரோரம் சுத்துது ராட்டனமா.
ஏய், ஊரோர சுத்துது ராட்டனமா.
ஓ
பசங்க மொட்டை பசங்க எல்லாரும்
ஊர்ல இருக்கிற மொட்டை பசங்க எல்லாம் விட்டு ஆட்டணுமா?
எல்லாரும் இட்டு போய் இவரை பட்டாப்படியை தள்ளி விட்டு
ஆட்டோ, லாரி, பஸ் அப்படி போட்டு குசு.
ஏய், என்னடா
ஏய், உங்க அம்மா தெரியுமா?
ஓ பொறுமையா சொல்லுவேன்.
காக்கா கர்றச்சா பொம்மலுக்கு ஊத்து பவுடர் கர்றச்சு.
ஆ ஏய், எங்க அம்மா கட்டிங்கிறது பாருடா, புளு கலர்ரா, நீல கலர்ல கட்டிங். அம்மா சாமா நான் என்ன பார்க்க போறேன்?
ஏய்
நான் பேர்பட்ட பிராடு பையனா நான்? நீ பிச்சு உருட்டி வச்சுக்கிற கோழி நேற்று எது ஞாபகம்? அந்த கோழி வச்ச மாதிரி உருட்டி
ஏய், இவங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கோ.
எல்லா கல்
இவன் பசனுக்காரிய பாம்பு கடிச்சுடா. சக்காலத்தை பார்க்க வந்தாங்க சக்காலத்துங்க அவங்க எல்லாரும்
வேலாண்ட போனா பின்ன கொட்டாது என்ன சோத்த வச்சுன்னு சும்மா இருக்காதுயா. சரியா?
ஏய், இவரை ஆட்டத்துக்கு கூட்டிட்டு வந்த மிருதங்காரன் வந்து மூணாவது நாளே வச்சுக்கிற போட்டிக்காரன்.
ஆ சத்தியமா இது உண்மைதான், இது உண்மை.
போட்டு காட்டுறேன். ஏற்கனவே உத்தரவு
ஏய் ஏய்
வாங்கி போய் எடுத்துட்டு போய் ஓட்ட போடுறேன்னா நேரா உத்தரமுருக்கு போறான்.
ஆ யார் விட்டு கொடுக்கலாம்?
யார் களா வீட்டுக்கு எட்டு போய் ஏய் 1000 ரூபாய் அவன் கொடுத்துட்றான்.
ஆமா, இவன்
500 ரூபாய் ஓட்டுனா சொல்லி கொடுக்குறான். இதாம்மா சம்பளம் வந்துருது.
1500 ரூபாய் 1800 ரூபாய் அவங்க அம்மா தாலி இறக்கும்.
300 ரூபாய் 300 ரூபாய் உப்புமா மாத்திரை கொடுக்குறான்
எவ்வளோ அதெல்லாம் கொடுத்தா கொடுத்தா ஐது மாட்டோம்.
மல்லிகாவுக்கு.
மல்லி அக்கா மல்லிகாவை கொல்லிக்காவை சொல்றானா? ஓ my God, அதுவே பசங்க.
ஏய் ஏய், அது போல போகட்டும்.
ஆ.
போகலே எப்படி போக முடியும் முடியாது.
என்னால போக முடியாதுடா.
ஐயோ. ஏய், அப்புறம் என்ன?